ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், பாத்திரம் வந்து ஒரு சட்டி பாத்திரம் வந்து நல்லா சூடாகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ பாத்திரம் சூடான உடனே தேவையான அளவு நெய் ஊற்றுறோங்க. தேவையான அளவு நெய் ஊற்றுறோங்க. தேவையான அளவு கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறோங்க. தேவையான அளவு கடலெண்ணெய்ங்க. சூடானதும் கிராம்பு 2, பட்டை கொஞ்சம் போடுறோங்க. பச்சை மிளகா ஒரு 3-4 பீஸ் போடுறோங்க. நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் போடுறோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் இதை நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வறுக்கணுங்க. வெங்காயம் பொன்னிறமாக மாறணுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக வந்து நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க சேர்த்துட்டு நல்லா கிளறணுங்க. அடி எதுவும் பிடிக்காத அளவுக்கு கிளறிக்கிறணுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிளறணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருந்தோங்க. அதோட பச்சை வாசம் போன பிறகு நாம் புதினாவையும் மல்லியும் இதில் சேர்க்குறோங்க. புதினா அண்டு மல்லித்தழையும் சேர்க்குறோங்க. நல்லா அப்படி கிளறணுங்க. பாருங்கள், நல்லா கிளறி இருக்குங்க.
கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணுறோம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம், இதை ஆட் பண்ணுறோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்படியே நல்லா கிண்டுறோங்க. இப்போ தக்காளி நல்லா வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்க்குறோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா சீக்கிரமாகவே வெந்துருங்க. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு அப்படியே கிளறிக்கணுங்க நல்லா. இப்போ தக்காளி நல்லா வெந்த பிறகு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து உள்ளே போடுறோங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணுறோங்க. நல்லா சுவையாக அந்த பிரியாணி வருங்க உங்களுக்கு. அப்படியே நல்லா கிண்டிக்கிறணுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்த உடனேங்க நாம் இதில் பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறோங்க. பாருங்கள், பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக தேவையான அளவு மிளகாத்தூள் இதில் சேர்க்குறோம். பாருங்கள், மிளகாத்தூள் இதில் சேர்த்துருக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக அப்படியே கிண்டணுங்க. பாருங்கள், இந்த சிக்கன்லேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நாம் தயிர் வந்து இதில் ஆட் பண்ணுறோங்க. தயிரை ஆட் பண்ணுறோங்க. தயிரை ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ நல்லா கிளறணும்.
பாருங்கள், இப்போ நல்லா கிண்டி விட்றாங்க. பாருங்கள், இந்த டம்ளர் அளவு உள்ளதை 2 டம்ளர் அரிசி எடுத்து நான் நன்றாக கழுவி ஊற வச்சுட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இதே டம்ளர் தண்ணி எடுத்து 4 டம்ளர் தண்ணி இதில் நான் ஊற்ற போகிறேங்க. பாருங்க, 4 டம்ளர் தண்ணி இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஒரு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு இது வரணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நுர வர்ற ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் நாம் சேர்க்க போகிறோங்க. ஊற வச்ச பாசுமதி ரைஸுங்க இதை சேர்க்க போகிறோங்க. சேர்த்துக்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள், அரிசி போட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நாம் காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் இருக்காங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணுங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கிற மாதிரி வைக்கணுங்க. இப்போ ஒரு மூடி எடுத்து இதை நல்லா மூடிக்கணுங்க. பாருங்க, இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும்போது இடையில இடையில நம்ம மூடி எடுத்து ஓப்பன் பண்ணி அதை லைட்டாக கிண்டிக்கணுங்க. ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம அப்பப்போக்கி லைட்டாக கிண்டி விட்டுக்கணுங்க. பாருங்கள், இப்போ நமக்கு சூடான சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம புதினா வந்து இதில் நம்ம மேலே வைக்கிறோங்க. பாருங்கள், அழகான சுவையான பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு.